வணக்கம் நண்பர்களே. பிறந்திருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தங்களது வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்க வேண்டும் என்று E T W Academy உங்களை அன்போடு வாழ்த்துகிறது. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறது வள்ளுவனுடைய வாக்கு. இந்த வாக்கு என்னைக்கும் பொய்த்ததில்லை. நீங்க சரியான முறையில சரியான பாதையில் முயற்சியும் பயிற்சியும் செய்தீர்கள் என்றால் வெற்றி உறுதி. இந்த வாக்கு என்னைக்கும் பொய்த்ததில்லைன்னு நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா? இந்த ஒரு முக்கியமான நோட்டோட இந்த வீடியோவை துவங்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாளாவே நிறைய phone calls, WhatsApp messages, comments இதெல்லாம் கேட்டுட்டே இருந்தீங்க, சார் இன்னொரு பேட்ச் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ T N P S C Group four எக்ஸாமும் ஜூன் மாசத்துல தான், அதுவும் ஜூன் மாசம் தேர்ட் வீக் இல்லைன்னா ஃபோர்த் வீக்ல தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அதன் காரணமாக புதுசா படிக்க வந்தவங்களுக்கும் சரி, இல்லை ஏற்கனவே நான் படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ற மாதிரி ஒரு Test Batch நாம இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்றோம். இந்த Test Batch யாருக்கானதுன்னு பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் மாணவர்கள் மற்றும் குரூப் டூ மாணவர்கள். குரூப் டூ லெவலில் தான் இப்போ குரூப் ஃபோர்ல கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போன வருஷ குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கடினமான கேள்விகள், எளிமையான கேள்விகள் எல்லாம் கலந்து கேள்விகள் கேட்கப்படுது. புத்தகத்துக்கு வெளியில இருந்தும் நிறைய கேள்விகள் கேட்கப்படுது. ஸோ இதுக்கெல்லாம் உங்களை தயார்படுத்தி உங்களை இருநூத்தி எழுபது பிளஸ் மதிப்பெண்கள் வாங்க வைக்கும் அந்த ஒரு விஷயத்துடன் இந்த Test Batch தொடங்கப்படுது. Target டூ செவன்டி பிளஸ் அப்படிங்கிறது இந்த டெஸ்ட் பேட்சோட பேர். டார்கெட் டூ செவன்டி பிளஸ் பாசிபிளா அப்படின்னா எல்லாம் கண்டிப்பா பாசிபிள், எல்லோராலையும் முடியும் அப்படிங்கிறதான் விஷயம். அதுக்கு ஒரு வழிகாட்டல் தேவை. அந்த வழிகாட்டலை உங்களுக்கு வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சரி, இப்போ இந்த target two seventy plus test batch அதோடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையான Study Plan, ரொம்ப எளிமையான Study Plan உங்களுக்கு வழங்கப்படும். ஸ்டடி பிளான்னா தேர்வு அட்டவணையுடன் கூடிய Study Plan. ரெண்டு நாள் கேப் விட்டு எக்ஸாம் நடக்கும், சரிங்களா? அந்த ரெண்டு நாள்ல நீங்க ரொம்ப எஃபிஷியண்டா படிக்கிறதுக்கு ரொம்ப எஃபிஷியண்டா படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதுக்கு நிறைய இந்த தடவை ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கோம். ஸோ எளிமையான Study Plan, அப்புறம் முழுமையான சிலபஸ் கவரேஜ், எதையும் விட்டுறாம எல்லாத்தையும் கவரேஜ் பண்ண போறோம். டெஸ்ட்டுகளுடன் தொடர்ச்சியான ரிவிஷன் டெஸ்ட் நடத்த போறோம். இது வரைக்கும் என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்திருக்கோ, நமக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கோ அத்தனை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அது மட்டும் இல்ல, கணிதத்தை பொறுத்த வரைக்கும் கணக்கு வீடியோக்கள் நம்ம கொடுக்க போறோம். இப்போ புத்தக பாடங்கள்ல இருந்து நிறைய கணக்கு கேள்விகள் கேட்குறாங்க இல்லையா? புக்கோட பயிற்சி கணக்குகள் மட்டும் இல்ல, எடுத்துக்காட்டு கணக்குகள், கொள்குறி வகை வினாக்கள், புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு தீர்த்து வைக்க போறோம். அது மட்டும் இல்லாம அந்த டாபிக் இப்போ சப்போஸ் இப்போ டைம் அண்ட் ஒர்க் அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க்கு புக்குக்கு உள்ள புக்குக்கு வெளியில என்னென்னலாம் கேள்விகள் கேட்பாங்களோ எல்லாத்துக்கும் உங்களுக்கு வீடியோ மூலமா பயிற்சி அளிச்சுட்டு டெஸ்ட் நடத்த போறோம். அதே போல ரொம்ப எளிமையான முறையில கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்லைனர்ஸ் கொடுக்க போறோம். கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்லைனரும் நம்ம கொடுக்க போறோம். சரிங்களா? சரி, ஸ்டடி மெட்டீரியலும் கொடுப்போம், கரண்ட் அஃபேர்ஸும் கொடுப்போம், மேக்ஸ் வீடியோஸ் கொடுப்போம், தேர்வுக்கு முன்னாடியே வீடியோ கொடுப்போம், தேர்வுக்கு அப்புறமும் வீடியோ கொடுப்போம். தேர்வுக்கு அப்புறம் நம்ம கொடுக்க போற விரிவான எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை பன்மடங்கு உயர்த்த போகுது. ஸோ விரிவான எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் அப்படிங்கிறது இந்த டெஸ்ட் பேட்சோட இன்னும் ஒரு மிக முக்கியமான சிறப்பம்சம். சரிங்களா? ரைட். அடுத்தது Test Batch என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, Test Batch எப்போ முடிய போகுது, ரிவிஷன் பிளான் என்ன, டெஸ்ட் பேட்சோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் என்ன அப்படிங்கிறது நான் Test Batch அட்டவணை கொடுத்துருக்கேன். இதுதான் அந்த Test Batch அட்டவணை. முதல் தேர்வுக்கான மெட்டீரியல் பதினெட்டாம் தேதி வர பதினெட்டாம் தேதி பொங்கல் முடிஞ்சு அடுத்த நாள் தரேன். முதல் டெஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கும். இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு நாள் கேப் இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்குற அன்னைக்கு, மெட்டீரியல்னா என்ன, ஸ்கூல் புக் லெசன்ஸ் கட்டிங் கொடுத்துருவேன். அது என்ன sir school book lesson cutting? இங்கே பாருங்களேன், இது ஸ்கூல் புக் லெசன். இந்த பர்டிகுலர் பாடத்துக்கான லெசன் கட்டிங் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லை, இந்த பாடம் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது இந்த பாடத்துல உள்ள எல்லா பாயிண்ட்ஸையும் நான் வீடியோவா உங்களுக்கு கொடுப்பேன். இந்த புக் லெசன் அப்படியே உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டி இதை டிக்டேட் பண்ணி இந்த லெசன்ல உள்ள முக்கியமான விஷயங்கள் என்ன அதை ஒரு கதை மாதிரி உங்களுக்கு சொல்லுவேன். அதுல உள்ள முக்கியமான விஷயம் எல்லாத்தையுமே நாம மெட்டீரியல் கொடுக்குற அன்னைக்கே உங்களுக்கு வீடியோ வடிவிலையும் சரி, இதை பிடிஎஃப் வடிவிலையும் சரி கொடுத்துருவோம். ஓகேவா? அதே போல இப்ப நம்ம புக் லெசன் கொடுக்குறோம், புக் லெசனை டிக்டேட் பண்ணி வீடியோ கொடுக்குறோம். அதற்கு பிறகு டெஸ்ட்டுக்கு முன்னாடியே நீங்க, நான் வந்து என்னைக்கு டெஸ்ட் வைக்கிறேன், முதல் டெஸ்ட் முதல் டெஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே நீங்க நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருது கரெக்டா தப்பான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் இல்லையா? அதுக்காக நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்லைனர்ஸ் கொடுக்க போறேன். ஒன்லைனர்ல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, அந்த ரைட் சைட்ல இருக்கு இல்லையா, இந்த ரைட் சைடை மறைச்சிக்கிட்டு லெஃப்ட் சைட்ல உள்ள கேள்வியை படிச்சுட்டு அதுக்கு என்ன ஆன்சரா இருக்கும் அப்படிங்கறத நீங்க கெஸ் பண்ணி நீங்களே நல்லா படிச்சுட்டு டெஸ்ட் நான் வைக்கிறேன் இல்லையா இருபத்தி ரெண்டாம் தேதி, அதுக்கு முன்னாடி நீங்க இந்த ஒன்லைனரை வச்சு நிறைய டெஸ்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, இந்த ஒன்லைனரை வச்சும் படிக்கலாம், ஒன்லைனரை வச்சு ரிவைஸ் பண்ணலாம், ஒன்லைனரை வச்சு டெஸ்ட் எழுதலாம். இதுக்காக உங்களுக்கு ஒன்லைனர்ஸ் கொடுப்போம். ஒன்லைனர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸுக்கும் கொடுப்போம். கரண்ட் அஃபேர்ஸ் இது மாதிரியும் கொடுத்தாலும் கொடுப்போம். அப்படி இல்லைன்னா ரொம்ப சிம்பிளா ஒரு வரி குறிப்புகள், ஒரு வரி குறிப்புகள்ல உங்களுக்கு ஒன்லைனர் கொடுப்போம். புரியுதா நண்பர்களே? சரி, இந்த டெஸ்ட் அட்டவணை நான் உங்களுக்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவேன். இந்த டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. உங்களுக்கு ரெண்டு நாள் கேப்ல படிக்கிற அளவுக்கு மட்டும்தான் அந்த பாடங்கள் இருக்கும். ரொம்ப எளிமையான டெஸ்ட், ரொம்ப எளிமையான study plan plus plus test schedule இருக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த Test Batch பொறுத்த வரைக்கும் தேர்வு எப்போ நடந்தாலும் சரி, ஜூன் மாதம் டெஸ்ட் கண்டிப்பாக நடந்துடும். சப்போஸ் அது ஜூலை மாதத்துக்கு போகுது அப்படின்னா ஜூலை மாதம் வரைக்கும் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஜூலை மாதம் வரைக்கும் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுகள் நடைபெறும். அப்புறம் இந்த டெஸ்ட் பேட்சோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் பேட்ச்ல கொஷின்ஸ் தமிழில் மட்டுமே இடம்பெறும். தமிழில் மட்டுமே இடம்பெறும். இது இங்கிலீஷ்ல இருக்காது கொஷின்ஸ். நேரமின்மை தான் காரணம். பேட்ச்ல எப்போ சேரலாம் அப்படின்னா, முதல் டெஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க போகுது. நான் மெட்டீரியல் என்னைக்கு கொடுக்க போறேன்? பதினெட்டாம் தேதி கொடுக்க போறேன். ஸோ நீங்க இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி எப்போ வேணா ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படி சார் ஜாயின் பண்ணணும், எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். ஸோ டெஸ்ட் பேட்ச்ல நீங்க எப்போ சேரலாம் அப்படின்னா இன்னைக்கே சேர்ந்துக்கலாம். இன்று முதல், சரிங்களா? இன்னைக்கே சேர்ந்துக்கலாம். டெஸ்ட் பேட்சில் சேர கடைசி நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி. எனவே நீங்க இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள சேர்ந்துடணும். இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள சேர்ந்துடணும். Okay, group four test, group four exam அதுக்குள்ள சிலபஸை முடிச்சிருவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சிருவோம். வெறும் சிலபஸ் மட்டும் இல்லை, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் நாம ஃபுல்லாவே முடிச்சிருவோம். நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ல ஆன்சர் கீ தப்பா இருக்கும், அதுக்கெல்லாம் நம்ம கரெக்டான ஆன்சர்ஸும் கொடுப்போம். புக்லேயே நிறைய விஷயங்கள் தப்பா இருக்கும், அதுக்கும் நாம கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? ரைட். இப்போ தேர்வு எப்படி நடக்கும் ஒரு கிளிம்ஸ் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு முன்னோட்டம். தேர்வு அட்டவணையின்படி என்னைக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோமோ அன்னைக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம். எக்ஸாம்பிள் இங்க கவனிங்க, முதல் டெஸ்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் என்னைக்கு கொடுப்போம்? இங்க கவனிங்க, முதல் டெஸ்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் பதினெட்டாம் தேதி கொடுப்போம். டெஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கும். அதே போல ரெண்டாவது டெஸ்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுப்போம். இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுக்கும் பொழுது, இந்த ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்கும் பொழுது என்னென்னலாம் கொடுப்போம்? இந்த பாடத்துக்கான வீடியோக்கள், இந்த பாடத்துக்கான ஒன்லைனர்ஸ், சயின்ஸ் லெசன்ஸ்க்கும் ஒன்லைனர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் ஒன்லைனர்ஸ் எல்லாமே நம்ம கொடுப்போம். அப்புறம் டெஸ்ட் நடக்கும் இருபத்தஞ்சாம் தேதி. டெஸ்ட் நடந்து முடிஞ்ச உடனே அந்த டெஸ்ட் கொஷின்ஸ்க்கு எல்லாம் விரிவான விளக்கங்களுடன் கூடிய நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் கொடுப்போம். ஓகேவா? ஆன்சர் கீ பிடிஎஃபாவும் கொடுப்போம், விரிவான வீடியோக்களாகவும் கொடுப்போம். ஸோ அந்த ப்ரொசீஜர் இங்கே இருக்கு பாருங்க. அந்த முறை ஸ்டடி மெட்டீரியல் வழங்கப்படும் பொழுதே பள்ளி பாடங்களை டிக்டேட் செய்து ஒவ்வொரு பாடத்துக்குமான வீடியோக்களும் வழங்கப்படும். ஸோ இந்த பிடிஎஃப் இருக்கு இல்லையா, இப்போ நான் ஸ்கிரீன்ல காட்டிட்டு இருக்கேன்ல, இந்த பிடிஎஃபையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கவனமா கோத்ரூ பண்ணுங்க. மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பள்ளி பாட புத்தக பயிற்சி கணக்குகள், எடுத்துக்காட்டு கணக்குகள், புத்தக பின்பக்க வினாக்கள், கொள்குறி வகை வினாக்கள் எல்லாத்துக்குமே நான் பாடங்களை பிடிஎஃபா கொடுப்பேன். பிளஸ் அது எல்லாத்துக்கும் சொல்யூஷன்ஸ் வீடியோவா கொடுப்பேன். ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோவும் கொடுப்பேன். சரிங்களா? எவ்வாறு தீர்க்க வேண்டும் என்ற ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ கொடுப்பேன். அப்புறம் நடப்பு நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் ஒரு வரி குறிப்புகள் ஒன்லைனர்ஸ் கொடுப்பேன். அந்த ஒன்லைனர்ஸை டிக்டேட் பண்ணி வீடியோவும் கொடுப்பேன்.
பள்ளி பாட புத்தகத்துல நிறைய தலைப்புகள் இல்லை, யூனிட் எயிட், யூனிட் நைன் அதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு ஒன்லைனர் வடிவில் நான் கொடுத்துருவேன். ஒவ்வொரு தேர்வு நாளன்றும் இப்போ ஃபர்ஸ்ட் மெட்டீரியல் நான் பதினெட்டாம் தேதி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க போகுது இல்லையா? இருபத்தி ரெண்டாம் தேதி காலைல ஆறு மணிக்கு, இன்னும் சொல்ல போனா இருபத்தி ரெண்டாம் தேதி ரொம்ப அதிகாலை ஒரு மூணு நாலு மணிக்கே நான் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவேன். எந்த எப்படி கொடுப்பேன்னா பிடிஎஃப் வடிவில் கொடுப்பேன். சரிங்களா? பிடிஎஃப் வடிவில் கொடுத்துட்டு அடுத்தது நான் உங்களுக்கு நீங்க டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண உடனே ஒரு ஓஎம்ஆர் ஷீட் ஒன்று கொடுப்பேன். அதை நீங்க ஒரு நூறு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நூறு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. கலர் வேணாம், பிளாக் அண்ட் ஒயிட்லேயே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. நான் கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் அனுப்பினோடனே ஃபோனில் கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்ல ஷேட் பண்ணி தான் எக்ஸாம் எழுதணும். ஏன் ஷேட் பண்ணி எக்ஸாம் எழுதணும்? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாமே எதில் நடக்குது? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாமே ஓஎம்ஆர் ஷீட்ல தான் நடக்குது. அப்போ அந்த பயிற்சிக்காகவும் நேர மேலாண்மைக்காகவும் ஓஎம்ஆர் ஷீட்ல நீங்க தப்பு பண்ணாம ஷேட் பண்ணணும் அப்படி ஷேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம ஓஎம்ஆர்ல தான் நீங்க டெஸ்ட் எழுதணும். ஓகே, அப்புறம் கொஸ்டின் பேப்பர் வழங்கும் பொழுதே நான் உங்களுக்கு ஒரு ஆன்லைன் ஓஎம்ஆர் கொடுப்பேன். ஓஎம்ஆர் ஷீட்ல நாலு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா? ஏ பி சி டி அப்புறம் இ. அது போல நான் கொடுக்குற ஆன்லைன் ஓஎம்ஆர்லயும் கொஸ்டின் நம்பர் ஒன் பக்கத்துல நாலு அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் சி அப்படின்னா நீங்க சியை கிளிக் பண்ணுவீங்க. அது மாதிரி கிளிக் பண்ணி எங்களுக்கு நீங்க அனுப்பலாம். அது போல ஒவ்வொரு டெஸ்ட்லயும் இருநூறு கேள்விகள் இருக்கும். இருநூறு கேள்விகளுக்கும் நீங்க கிளிக் பண்ணி எனக்கு அனுப்பலாம். புரிஞ்சுதா? அப்புறம் சப்போஸ் சார் இரநூறு கேள்விக்கு எனக்கு கிளிக் பண்ணி அனுப்ப டைம் இல்லை சார், நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா இந்த நம்பர் நம்பர் நைன் பாருங்க, நம்பர் டென் பாருங்க. ஆன்சர் கீ வழங்கப்படும் பொழுதே ஆன்லைன் சப்மிஷன் போர்ட்டல் லிங்க் நான் உனக்கு கொடுப்பேன். அந்த போர்ட்டல் பயன்படுத்தி அந்த லிங்க்குள்ள போனீங்க அப்படின்னா நீங்க கையில ஷேட் பண்ணி வச்சிருக்கீங்களா ஓஎம்ஆர் ஷீட்டு, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு சி, ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஏ அப்படின்னு ஷேட் பண்ணி வச்சிருக்கீங்களா, அதை போட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். அதை போட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். ஸோ இந்த கொஷின் பேப்பர் நீங்க ரிசீவ் பண்ற முறை, உங்களுக்கு நான் கொஷின் பேப்பர் அனுப்புற முறை, நீங்க வந்து உங்களுடைய ஓஎம்ஆர் தாளை எங்களுக்கு அனுப்புற முறையெல்லாம் ரொம்ப கஷ்டமே கிடையாது. அதெல்லாம் ரொம்ப ஈஸி. அது நீங்க டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண பிறகு கூட அதை நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஓகே, தேர்வு நடக்கிற அன்னைக்கு மாலை அல்லது இரவு உங்களுக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் வடிவிலும் கொடுக்கப்படும். ரெண்டாவது வீடியோ வடிவிலும் வழங்கப்படும். இந்த விரிவான வீடியோக்கள் புக்ல இல்லாத பல விஷயங்களை பேசும், ஆனா தேர்வுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் பேசும். அந்த விரிவான வீடியோக்கள் உங்களது வெற்றியை பன்மடங்கு உயர்த்தும் மற்றும் உறுதி செய்யும். சரியா? அப்புறம் நீங்க உங்களுக்கு நீங்க எங்கள்கிட்ட கொடுத்த அந்த ஓஎம்ஆர் ஷீட், நீங்க ஆன்சர் எழுதி எங்களுக்கு அனுப்புறீங்க இல்லையா ஓஎம்ஆர் ஷீட், அதை பயன்படுத்தி தரவரிசை பட்டியல் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த ரேங்க் லிஸ்ட்டை பேஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் லெவல் எங்க இருக்கு, நீங்க எந்தெந்த ஏரியாவெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? ஸோ இதுதான் டெஸ்ட் நடக்கிற விதம். ஓகே, இந்த டெஸ்ட் பேட்ச்ல சேரணும்னா என்ன செய்யணும்? இந்த டெஸ்ட் பேட்ச்ல சேரணும்னா அதுக்கு எவ்வளவு கட்டணம்?
சில யூடியூப் சேனல்ஸில், சில ஆன்லைன் அகாடமிஸில் எந்த மெட்டீரியலும் கொடுக்காம Test Batch மட்டும் நடத்தி ஆன்சர் கீ பிடிஎஃப் மட்டும் கொடுத்து அதுக்கே அவங்க நிறைய கட்டணம் வசூலிப்பாங்க. பட் நாம டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் வீடியோ கொடுப்போம், டெஸ்ட் முடிஞ்ச பிறகு வீடியோ கொடுப்போம். ப்ளஸ் உங்களுக்கு மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம மெட்டீரியல் கொடுக்க போகிறோம், ஸ்கூல் புக் மட்டும் கொடுக்க போகிறதில்ல, ஒன்லைனர்ஸும் கொடுக்க போகிறோம். இது எல்லாத்துக்கும் நாம வசூலிக்க போகிற கட்டணம் ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான். இதில் எந்த கன்செஷனும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஃபீஸ் ரொம்ப கம்மிங்கிறதுனால இதில் எந்த டிஸ்கவுண்ட்ஸும் கிடையாது. சரிங்களா? டிஸ் புதிய மாணவர்கள், பழைய மாணவர்கள் யாருக்குமே எந்த டிஸ்கவுண்ட்ஸும் கிடையாது. ஏன்னா இது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு Test Batch. இதில் நாம் எடுக்க போகிற எஃபர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னா டூ தௌசண்ட் ருபீஸ் இந்த பேமெண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி பே பண்ணுங்க முதல்ல. சரிங்களா? ஃபோன்பேனா இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருங்க, ஜிபேனா இந்த ரெண்டு இந்த ஒரே நம்பர் மட்டும் யூஸ் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு ஜிபே கிடையாது. நான் ரவுண்ட் பண்ற பாருங்க, இந்த நம்பருக்கு ஜிபே கிடையாது. ஜிபேனா இந்த ஒரு நம்பர் மட்டும்தான். அதே போல யூபிஐ ஐடி பேஸ் பண்ணி பே பண்ணணும்னா இந்த யூபிஐ ஐடி யூஸ் பண்ணுங்க. பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா இந்த அக்கௌண்ட் டீடைல்ஸ் யூஸ் பண்ணுங்க. முதல்ல பே பண்ணிடுங்க. பே பண்ணிட்டு பே பண்ணதோட ஸ்கிரீன்ஷாட், பணம் கட்டியதற்கான ஸ்கிரீன்ஷாட், பணம் கட்டின உடனே ஒரு டிரான்சாக்ஷன் ஐடின்னு ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த டிரான்சாக்ஷன் ஐடி, உங்களுடைய பேர் இனிஷியலோட உங்களுடைய ஜிமெயில் ஐடி எங்களுக்கு அனுப்பணும் கண்டிப்பா. சரிங்களா? உங்களுடைய ஜிமெயில் ஐடி எங்களுக்கு கண்டிப்பா அனுப்பணும். இந்த நாலு விஷயத்தையும், இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பி வைக்கணும். அனுப்பி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு ரிப்ளை பண்றதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட ஆகலாம், ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கூட ஆகலாம். ஸோ எங்களுக்கு அனுப்பிச்சிட்டு ப்ளீஸ் வெயிட், வெயிட் பண்ணுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு அனைத்தும் வழங்கப்படும். சரிங்களா? நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு கூட உங்களுக்கு ரிப்ளை வரும். ரிப்ளை வரும்பொழுது என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லப்படும். ஸோ இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இப்போ நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த பிடிஎஃப்பும் இருக்கும், ப்ளஸ் ஷெட்யூல் பிடிஎஃப்பும் இருக்கும். நீங்கள் ஷெட்யூல் ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணுங்க. அதே போல் இப்போ நான் உங்களுக்கு காட்டின இந்த பேமெண்ட் மெத்தட் அடங்கிய இந்த திட்டம் இருக்கு இல்லையா, இதையும் ஃபுல்லாக நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இது உங்களுடைய வெற்றி வாய்ப்பை பன்மடங்கு உயர்த்தும், உங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்தும். இதோட கடைசியில, ஷெட்யூலோட கடைசியில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருப்பேன். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கிளியரா படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு எல்லாம் உங்களுக்கு உடன்பட்ட உடன்பாடு இருந்துன்னா ஜாயின் பண்ணுங்க. All the very best. நன்றி, வணக்கம்.